ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம அனுபவம் புதுமை சேனலில் ஒரு புதுமையான அனுபவத்தை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். அஃப்கோர்ஸ் இது புதுமை கிடையாது, நடைமுறையில் இருக்கிறது தான். பட் நான் வந்து உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக சொல்லலான்னு இருக்கேன். அதாவது நூல் அறுந்த காத்தாடி காதல். என்ன காத்தாடிங்கிறாங்க காதலுங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப குழப்பறேனோ? குழப்பமே வேண்டாங்க. நூல் அறுந்த காத்தாடி காதல் அப்படின்னு இது நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதை தான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நான் ஸ்கூலில் 30 வருஷம் ஒர்க் பண்ணதால் கண்டிப்பாக எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதில் ஒரு அனுபவம் தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது முக்கியமான இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு தேவையானது ஒரு அவேர்னஸ் தான் இது. அதாவது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க ஸ்கூலில் படிக்கும்போதே, கோ எஜுகேஷன் ஸ்கூலில் மோஸ்ட்லி சின்ன வயசுலவே பசங்க வந்து காதல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க, லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க சின்ன வயசுலவே. சில காதல் வந்து சின்ன வயசுல ஸ்கூலில் மலர்ந்து காலேஜில் வளர்ந்து அது பெரிய விருட்சமாக அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிறோம் இருக்கிறாங்க. அந்த காதலுக்கு வாழ்க. அந்த காதலை பற்றி நான் பேச போகிறதில்லை, அந்த காதல் வாழ்க. ஆனால் சில பேர் வந்து சில குழந்தைங்க காதல்லாம் என்னன்னே தெரியாமல் ஜஸ்ட் டைம் பாஸ்க்கு டைம் பாஸ் பண்ணுறது. எங்கே டைம் பாஸ் பண்ணுறதுக்கு காதல் தானே கிடச்சிது, எவ்வளவோ இருக்குது இல்லைங்களா? எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், கேம்ஸ் அப்படி இப்படின்னு எவ்வளோ இருக்குது. ஆனால் என்னமோ தெரியல, அது ரொம்ப அதெல்லாம் விட இது ரொம்ப ஈஸின்னு நினச்சிட்டாங்களோ என்னமோ தெரியாது. காதல்ன்றது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம்தான் நமக்கு எல்லாருக்கும் மெச்சூர்டான பீப்புளுக்கு தெரியும். சின்ன வயசில் பசங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. நான் வந்து ஒர்க் பண்ணும்போது ஒரு பொண்ணு ஒரு பையன், அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் சொன்னபடி காதல் மலர்ந்தது. அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கக்கூடாது, எடுத்துக்கிட்டால் அவங்க இப்போல்லாம் வந்து பசங்க தப்பான முடிவுக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்து சின்ன சின்னதாக கண்டிச்சுட்டு விட்டுட்டோம். விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க காலேஜுக்கு போயிட்டாங்க. கல்யாணம் வர ஸ்டேஜும் வந்தாச்சு. நான் அப்போது ஸ்கூலை விட்டு வந்தாச்சு வெளியில். பட் எனக்கு பசங்க வந்து நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது. அதன் மூலமாக அந்த பையனும் எனக்கு கான்டாக்ட்ஸ் குரூப்பில் இருக்கான். நான் ஜென்ரலாக கேட்டேன், இது வந்து யாரும் நேம் ஸ்பெசிஃபிக் பண்ணலைங்க. நான் ஜென்ரலாக கேட்டேன், என்ன ஆச்சு, என்ன மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு கேட்டதுக்கு, இல்லை மேடம் ஆக போகுது, very good, congratulation, advance congratulation அப்படின்னு சொன்னேன். என்னாச்சு, அவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா, உங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்களா உனக்கு? இல்லை மேடம், அவள் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டா, நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா காதலுக்கு பெரிய டெஃபினேஷன் கொடுத்தவங்களே அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு. ஸோ அப்படி எனக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்தவங்க இன்னைக்கு என்ன இப்படி சொல்கிறேன், என்னென்ன அது அப்படிதான் மிஸ், என்ன வருத்தமாக, எதுக்கு வருத்தப்படணும் அப்படின்னாங்க. ரொம்ப கேஷுவலாக பேசினாங்க. என்னங்க மேடம் நீங்கள் வந்து நூல் அறுந்த காத்தாடி காதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். சொல்கிறேங்க, ஒரு பட்டம் காத்தாடி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த காத்தாடி வந்து நூல் இருந்தால் தான் மேலே பறக்கும், உயர உயர பறக்கும். பட்டம் விடுறவன் கையில் பிடிச்சி மேலே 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 உயர்த்துவான். உயர்த்திட்டா மேலே காற்றை எந்த பக்கம் திசையில் எந்த திசையில் காற்று அடித்தாலும் அது அந்த திசைக்கு பறக்கும். சும்மா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அது மேலே உயர உயர இவங்களுடைய அனுபவம் மேலே மேலே உயர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகுதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லைங்க, அது நான் அப்படி தான் நினச்சேன். சரி, அப்புறம் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது, ஒரு உயரத்துக்கு பறந்து அந்த காத்தாடி எங்கன்னா மாட்டி ஒரு கம்பிலேயோ இல்லை மரத்துலேயோ மாட்டி நூல் வேற காத்தாடி வேற தனியாக போயிடுது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சின்சியராக இருக்கவங்க, ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறவங்க அந்த காத்தாடியை எப்படியாவது நம்ம கைப்பற்றணும் அப்படின்ட்டு பின்னாடி போவாங்க, பின்னாடி ஓடுவாங்க, கீழே விழுந்து எழுந்து ஓடி அந்த காத்தாடி எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து தக்க வச்சுப்பாங்க. சில பேர் இப்போ இருக்கிற பசங்க என்ன பண்ணுறாங்க, நூல் அறுந்து காத்தாடி போயிடுச்சுனாக்கா, எங்கன்னா மாட்டி போயிடுச்சுனாக்கா விட்டுதுரா தொல்லைன்னு விட்டுட்டு, ஏன்னா இப்போ ட்ரெண்டுங்க அது, அதெல்லாம் அந்த காலம். காத்தாடி எங்கன்னா அருந்து விழுந்துடுச்சுன்னா பின்னாடியே ஓடி போயிட்டு அந்த காத்தாடியை பிடிச்சி கொண்டு வந்து அதை பத்திரப்படுத்தி காப்பாத்துறது அந்த காலத்து காதல். இப்போ அப்படி இல்லை, கட் ஆயிடுச்சா அவுட், நம்ம வேற காத்தாடி வாங்கிக்கலாம். இது லேட்டஸ்ட் ட்ரெண்டு. அதனால தான் நான் சொன்னேன் நூலருந்த காத்தாடி காதல். இப்போ இருக்கிற காதல் எல்லாம் நூலருந்த காத்தாடி தாங்க. அதுக்காக நான் எல்லாரையும் சொல்ல வரல, மோஸ்ட் ஆஃப் the நிறைய பேர் பொண்ணுங்களும் சரி பையனுங்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு சின்சியாரிட்டி இல்லை அவங்கக்கிட்ட, எதுலையுமே ஒரு சின்சியாரிட்டி இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் வெளியில் போகிறது, படிக்கிறத பற்றி கவலைப்படாமல் இப்படி தான் இருந்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதனால தான் அந்த நூலருந்த காத்தாடி காதல்னு சொன்னேன். இப்போ நான் சொன்ன அந்த தலைப்புக்கும் நான் சொன்ன அந்த அனுபவத்துக்கும் ரிலேட் ஆகுதுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சந்திப்போம். நன்றி.